சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொலியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொலியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், 4 இஸ்ரேலிய பிணை கைதிகள் உடல் ஒப்படைப்பு ஹமாஸ் அறிவிப்பு, முடங்கிய பணைய கைதிகள் பேச்சுவார்த்தை, Gaza வில் இஸ்ரேலும் ஹமாஸும் புதிய போருக்கு தயாராகின்றனவா, ஹமாஸ் உறுப்பினர்கள் மீது ஜேர்மனியில் தொடங்கிய விசாரணை, ஹிஸ்புல்லா தலைவரின் இறுதிச் சடங்கு, இஸ்ரேலிய மாயைகளை உடைத்தது ஈரானிய ராணுவ தலைவர், ஈரானின் எதிரிகள் இன்னும் பெரிய அடியை பெறவில்லை எச்சரிக்கும் IRGC தலைவர், அமெரிக்க இஸ்ரேல் ராணுவ பயிற்சி ஈரானுக்கு அதிகரிக்கும் சிக்கல்கள், ஈரானின் ட்ரோன் திட்டத்தை குறிவைத்து புதிய தடைகளை அறிவித்த அமெரிக்கா, சிரியாவை 17 முறை தாக்கிய இஸ்ரேல் போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். 4 பிணை கைதிகளின் உடல்களை இஸ்ரேலுக்கு அனுப்பி வைக்க இருப்பதாக ஹமாஸ் அமைப்பு அறிவித்துள்ளது. Gaza போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக 4 இறந்த பிணை கைதிகளின் உடல்களை இஸ்ரேலுக்கு இன்று இரவு திருப்பி அனுப்ப இருப்பதாக ஹமாஸ் அமைப்பு அறிவித்திருக்கிறது. அதிகாரப்பூர்வ அடையாளங்கள் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை என்றாலும் 86 வயதான சூலோமோ மன்சூர், 50 வயதான ஓஹாத் யஹலோமி, 50 வயதான சாச்சி ஐடன், 69 வயதான இட்சிக் எல்ஹாட் ஆகியோரின் உடல்களாக அவை இருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. இந்த பரிமாற்றம் இஸ்ரேல் 600க்கும் மேற்பட்ட பாலஸ்தீன கைதிகளை விடுவிக்கும் பரந்த ஒப்பந்தத்துடன் தொடர்புடையதாகவே பார்க்கப்படுகிறது. பிணை கைதிகள் விடுதலை கடந்த வார இறுதியில் நடக்கவிருந்தது. ஆனால் ஹமாஸ் அமைப்பு இதற்கு முன்னர் பிணை கைதிகளை ஒப்படைத்த விதத்தில் இஸ்ரேல் அதிருப்தி தெரிவித்ததால் பிணை கைதிகள் பரிமாற்றம் தாமதமானது. குறிப்பாக இதற்கு முந்தைய பரிமாற்றங்களில் நடந்த பொது மேடை சந்தர்ப்பங்களின்றி உடல்களை திருப்பி அனுப்ப ஹமாஸ் அமைப்பு தற்பொழுது ஒப்புக்கொண்டிருக்கிறது. இந்த பரிமாற்றத்தின் சரியான நேரம் இதுவரைக்கும் வெளியிடப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலான பணைய கைதிகள் ஒப்பந்தம் என்பது இன்னமும் முறிவின் விளிம்பில் இருப்பதாகவே கவலைக்குரிய செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. பாலஸ்தீன கைதிகளை விடுவிப்பதில் இஸ்ரேல் தொடர்ந்து தாமதம் காட்டி வருவதால் எழுந்த நெருக்கடி இரண்டாம் கட்ட போர் நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகள் பேச்சுவார்த்தைகள் குறித்த சந்தேகங்களையும் அதிகரித்திருக்கிறது. இது இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே மீண்டும் ஒரு போர் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை அதிகரித்திருக்கிறது. 35 நாள் போர் நிறுத்தம் என்பது ஹமாஸுக்கு அதன் கடுமையான பலவீனமான படைகளை மறுசீரமைக்கவும் 14 மாத கால மோதலில் இருந்து சிதறடிக்கப்பட்ட பிரிவுகளை மீண்டும் கட்டியெழுப்பவும் அக்டோபர் 7ஆம் தேதியன்று தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதைப் போலவே இஸ்ரேல் மீதான புதிய தாக்குதல்களுக்கு தயாராகவும் ஒரு குறிப்பிடத்தக்க வாய்ப்பை வழங்கியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. போர் நிறுத்தத்தின் போது ஆயிரக்கணக்கான ஹமாஸ் போராளிகள் தங்கள் மறைவிடங்களுக்கும் திரும்பியிருக்கிறார்கள். திரும்பிச் செல்லும் மக்களுடன் அவர்கள் கலந்திருப்பதாக கூறப்படுகிறது. ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக இருந்த நெட்சாரிம் வழித்தடத்தில் இஸ்ரேல் விலக முடிவு செய்த பின்னர் இது நடந்ததாகவும் கூறப்படுகிறது. கடந்த சில வாரங்களில் கிட்டத்தட்ட 5 லட்சம் பாலஸ்தீன பொதுமக்கள் வடக்கு Gaza விற்கு திரும்பியிருக்கிறார்கள். இந்த மக்கள் தங்கள் வீடுகளை மீண்டும் கட்டியெழுப்ப முயற்சிக்கின்றார்கள். அவை இடிந்து விழுந்திருக்கின்றன. இதற்கிடையில் ஹமாஸ் போராளிகளும் தங்கள் பிரிவுகளை மீண்டும் ஒருங்கிணைத்து இஸ்ரேலுக்கு எதிரான மற்றொரு போருக்கு தயாராகி வருவதாகவே கூறப்படுகிறது. ஹமாஸ் அமைப்பு புதிய போர் பிரிவுகளாக ஒன்றிணைந்து சண்டையின் போது வடக்கு Gaza வில் தங்கியிருந்த ஆயிரக்கணக்கான மக்களுடன் கலந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இருப்பினும் போருக்கு முன்பு இருந்த ஹமாஸின் ராணுவ திறன்களை விட இந்த புதிய கட்டமைப்புகள் பலவீனமானவை என்றே இஸ்ரேலிய பாதுகாப்பு அதிகாரிகள் மதிப்பிடுகிறார்கள். ஹமாஸின் மறுசீரமைப்பில் புதிய தளபதிகளை நியமிப்பது, கண்டுபிடிக்கப்படாத சுரங்கப்பாதைகளை பயன்படுத்துவது, கூடுதல் நிலத்தடி தங்குமிடங்களை அமைப்பது, இஸ்ரேலிய வீரர்களை குறிவைத்து முன்பே வைக்கப்பட்ட வெடிபொருட்களை அகற்றுவது மற்றும் புதிய வெடிக்கும் பொறிகளை அமைப்பது ஆகியவை அடங்கும் என்றும் கூறப்படுகிறது. இஸ்ரேலின் ராணுவ கண்காணிப்பு பிரிவுகள் Gaza வில் ராக்கெட் லாஞ்சர்கள் மற்றும் கேமரா நிறுவல்களையும் அடையாளம் கண்டிருப்பதாக அறிவித்திருக்கின்றன. இது ஹமாஸின் ராணுவ தயாரிப்புகளை வெளிப்படுத்துகின்ற ஒன்றாகவே பார்க்கப்படுகிறது. அதே நேரம் கடந்த வாரம் Gaza விலிருந்து குறைந்தது 3 ராக்கெட்களும் கண்காணிப்பு ட்ரோன்களும் ஏவப்பட்டிருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே ஐரோப்பாவில் யூத நிறுவனங்கள் மீது தாக்குதல் நடத்த சதி செய்ததாக சந்தேகிக்கப்படுகின்ற 4 ஹமாஸ் உறுப்பினர்கள் மீது பெர்லினில் விசாரணை தொடங்கியிருக்கிறது. ஜெர்மனியில் ஹமாஸ் படைகளின் உறுப்பினர்களுக்கு எதிரான முதல் நீதிமன்ற வழக்கு விசாரணை இதுவென்று சட்டத்தரணிகள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஹமாஸ் உறுப்பினர்கள் 2023ஆம் ஆண்டின் பிற்பகுதியில் இந்த தாக்குதல்களை திட்டமிட்டிருக்கிறார்கள் என்ற சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அது மட்டுமின்றி ஜெர்மனியில் முதல் முறையாக ஹமாஸ் உறுப்பினர்களாக பங்கேற்றதாக சந்தேக நபர்கள் குற்றச்சாட்டை எதிர்கொள்கிறார்கள். மேலும் சாத்தியமான தாக்குதல்களுக்காக போலந்தில் ஒரு ரகசிய ஆயுத கிடங்கை கண்டுபிடிக்க முயன்றதாகவும் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறார்கள். அத்துடன் லெபனானில் உள்ள ஹசாம் படைப்பிரிவின் துணை தளபதியிடமிருந்து அவர்கள் உத்தரவுகளை பெற்றுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதேவேளை மறைந்த ஹிஸ்புல்லா தலைவர் சையத் ஹசன் நஸ்ரல்லாவின் இறுதிச் சடங்கில் பெருமளவில் மக்கள் கலந்து கொண்டதன் மூலம் குற்றவாளி ஆட்சியான இஸ்ரேலிய கும்பலின் வெற்று மாயைகள் உடைத்தெறியப்பட்டதாக ராணுவ தளபதி பிரிகேடியர் ஜெனரல் அப்துல் ரஹீம் மௌசவி தெரிவித்திருக்கிறார். தியாகி சையத் ஹசன் நஸ்ரல்லாவின் இறுதிச் சடங்கு குற்றவியல் சியோனிச கும்பல் மற்றும் அமெரிக்கா உட்பட அவர்களின் ஆதரவாளர்களின் வெற்று மாயைகளை உடைத்தெறிந்தது அப்படின்னு சொல்லி மௌசவி கூறியிருக்கிறார். ஞாயிற்றுக்கிழமை பெய்ரூட்டில் நடைபெற்ற வரலாற்று சிறப்புமிக்க இறுதிச் சடங்கிற்காக லெபனான் மற்றும் பிராந்தியம் முழுவதிலும் இருந்து லட்சக்கணக்கான மக்கள் ஒன்று கூடினார்கள். இஸ்ரேலிய ராணுவம் வீசுகின்ற ஒவ்வொரு குண்டும் எதிர்ப்பின் புனித நெருப்பை மேலும் எரியச் செய்கின்ற எரிபொருளாகவே செயல்படும் என்றும் இஸ்ரேலிய ஆட்சியை அதன் வீழ்ச்சிக்கு நெருக்கமாக கொண்டு வரும் என்றும் ராணுவ தளபதி எச்சரித்திருக்கிறார். இதற்கிடையே கடந்த ஆண்டு இஸ்ரேலுக்கு எதிராக ஈரானின் பழிவாங்கும் தாக்குதல்கள் ஈரானின் ராணுவ திறன்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டு மட்டுமே என்று மேஜர் ஜெனரல் ஹொசைன் சலாமி அறிவித்திருக்கிறார். தாங்கள் தாக்குதல்களை தொடர்ந்தால் எதிரிகள் மிகப்பெரிய அடியை பெறுவார்கள் என்றும் இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படையின் தலைமை தளபதி எச்சரித்திருக்கிறார். மேஜர் ஜெனரல் ஹொசைன் சலாமி கடந்த ஆண்டு இஸ்ரேலுக்கு எதிரான ஈரானின் பழிவாங்கும் தாக்குதல்கள், அதாவது ஆபரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் 1 மற்றும் 2 என்ற குறியீட்டு பெயரில் நடத்தப்பட்ட தாக்குதல்கள் ஈரானின் இராணுவ திறன்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டு மட்டுமே என்று அவர் கூறியிருக்கிறார். எதிரி இன்னும் பெரிய அடியை பெறவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். உண்மையான வாக்குறுதி நடவடிக்கைகள் என்பது ஒரு உதாரணம் மட்டுமே. எதிரிகள் இன்னும் பெரிய அடியை பெறவில்லை. எதிரிகள் இந்த தாக்குதல்களிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு தங்கள் தாக்குதல்களை தொடராமல் இருப்பது நல்லது. அவ்வாறின்றி தாக்குதல் நடத்த முயன்றால் அவர்கள் ஈரானின் உண்மையான சக்தியை காண்பார்கள் என்றும் சலாமி எச்சரித்திருக்கிறார். அதே நேரம் ஈரானின் எதிரிகள், குறிப்பாக அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலினுடைய ராணுவ சக்தியையும் IRGC தலைவர் ஒப்புக்கொண்டிருக்கிறார். ஆனால் இஸ்லாமிய குடியரசு கடந்த தசாப்தங்களாக அவர்களின் சதித்திட்டங்களை வெற்றிகரமாக முறியடித்திருக்கிறது என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். மறுபுறம் அமெரிக்காவும் இஸ்ரேலும் இணைந்து நடத்துகின்ற கூட்டு ராணுவ பயிற்சிகள் காரணமாக iran மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்கிறது. அமெரிக்காவும் இஸ்ரேலும் இந்த பயிற்சிகளை தங்கள் அணுசக்தி நிலையங்களை தாக்க ஒரு மறைப்பாக பயன்படுத்தக்கூடும் என்று ஈரானிய அதிகாரிகள் அஞ்சுகிறார்கள். iran தன்னுடைய அணுசக்தி நிலையங்களை சுற்றி பாதுகாப்பை பலப்படுத்தியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. அதன் முக்கிய அணுசக்தி மற்றும் ஏவுகணை தளங்களில் பாதுகாப்பை வலுப்படுத்தி இருக்கிறது என்பதோடு எந்த ஒரு வான்வழி தாக்குதல் அச்சுறுத்தல்களையும் எதிர்கொள்ள அந்த இடங்களில் அதிக வான் பாதுகாப்பு அமைப்புகளையும் நிலைநிறுத்தி இருக்கிறது. iran தன்னுடைய அணுசக்தி தளங்களை பல ஆண்டுகளாக வலுப்படுத்தி வருவதாக டெலிகிராஃப் முன்பு செய்தி வெளியிட்டிருந்தது. ஆனால் கடந்த ஆண்டு இஸ்ரேல் தன்னுடைய முதலாவது தாக்குதலை நடத்தியதிலிருந்து இந்த முயற்சி துரிதப்படுத்தப்பட்டிருப்பதாகவே கூறப்படுகிறது. அமெரிக்க செய்தி நிறுவனமான ஆக்சியோஸின் அறிக்கையின்படி ஈரானுக்கு அருகில் இருக்கின்ற ஃபார்சின் ராணுவ வளாகத்தின் மீது இஸ்ரேல் வான்வழி தாக்குதல்களை நடத்தியது. இது செயலில் அணு ஆயுத ஆராய்ச்சியில் ஈடுபட்டதாக கூறப்படுகின்ற தலேகன் 2 வசதியை அளித்தது என்றும் கூறப்படுகிறது. அதன் ஆதாரங்களை மேற்கோள் காட்டி தி டெலிகிராஃப் செய்தி வெளியிட்டிருக்கிறது. அவர்கள் தாக்குதலுக்காக காத்திருக்கிறார்கள். எந்த ஒரு இரவும் அதை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். ஈரானில் எல்லாம் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்கிறது என்றும் குறிப்பிட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை ஈரானின் ட்ரோன் திட்டத்தில் ஈடுபட்டதாக கூறப்படுகின்ற சீனா மற்றும் ஹாங்காங்கில் உள்ள 6 நிறுவனங்கள் மீது அமெரிக்க கருவூலத்துறை தடைகளை விதித்திருக்கிறது. இந்த மாத தொடக்கத்தில் ஜனாதிபதி டொனால்டு Trump மீட்டெடுத்த அதிகபட்ச அழுத்த பிரச்சாரத்தின் ஒரு பகுதியாக ஈரானின் ட்ரோன் திட்டத்தை குறிவைத்து அமெரிக்க கருவூலத்துறை புதிய தடைகளை அறிவித்திருக்கிறது. ஈரானின் UAV மற்றும் பாலிஸ்டிக் ஏவுகணை திட்டங்களுக்கு முக்கிய சப்ளையராக பணியாற்றுகின்ற 2 ஈரானிய நிறுவனங்களின் சார்பாக ஆளில்லா வான்வழி வாகன முக்கிய கூறுகளை வாங்குவதற்கும் அனுப்புவதற்கும் முன்னணி நிறுவனங்களாக செயல்படுவதாக கருவூலம் குற்றம் சாட்டிய சீனா மற்றும் ஹாங்காங்கில் உள்ள 6 நிறுவனங்களை இந்த தடைகள் குறிவைக்கின்றன என்று கருவூலம் அறிவித்திருக்கிறது. புதிய முன்னணி நிறுவனங்கள் மற்றும் மூன்றாம் நாட்டு சப்ளையர்கள் மூலம் அதன் UAV ஆயுத திட்டத்தை வலுப்படுத்த தேவையான முக்கிய கூறுகளை வாங்குவதற்கான புதிய வழிகளை கண்டறிய iran தொடர்ந்து முயற்சித்து வருகிறது என்று கருவூல செயலாளர் ஸ்காட் பெசன்ட் ஒரு முக்கிய செய்திக்குறிப்பில் தெரிவித்திருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
இறுதியாக இஸ்ரேலிய ஆட்சி கடந்த இரவில் சிரிய பிரதேசத்தில் 17 தாக்குதல்களை நடத்தியிருப்பதாக தகவல் அறிந்த வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றன. புதன்கிழமை இரவு தெற்கு சிரியாவில் உள்ள நிலைகள் மீது இஸ்ரேலிய ஆட்சியானது 17 வான்வழி தாக்குதல்களை நடத்தியிருப்பதாக கூறப்படுகிறது. விவசாய நிலங்கள் மற்றும் எல்லை பகுதிகளில் சியோனிச ராணுவத்தின் தரைவழி ஆக்கிரமிப்புடன் குனைத்ரா மற்றும் தாரா மாகாணங்களில் அமைந்திருக்கின்ற தளங்கள் மற்றும் ஹாரிசன்கள் என்பன ஒரே நேரத்தில் குறிவைக்கப்பட்டிருக்கின்றன என்றும் கூறப்படுகிறது. ஆனால் இந்த தாக்குதல்கள் குறித்து சிரியாவினுடைய புதிய அரசாங்கமோ இஸ்ரேலிய ஆட்சியோ இதுவரைக்கும் எந்தவிதமான உத்தியோகபூர்வ அறிக்கைகளையும் வெளியிடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த காணொளி நிறைவு பெறுகிறது. இந்த காணொளி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொளி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.